அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, மகாளய அமாவாசையில் பித்ருக்கள் முன்னோர்கள் நம்மை காண வருவார்களா? அவர்கள் நம்மை காண வருகிறார்கள் அப்படின்னா அது ஏன் அந்த குறிப்பிட்ட நாளில் வர வேண்டும்? என்ன காரணம்? மற்ற நாட்களில் நம்மளை பார்க்க அவங்க வரமாட்டாங்களா? சரி, அவர்கள் வருகிறார்கள், ஆனால் அவங்க வந்ததை நாம் எந்த விதத்திலும் புரிந்து கொள்ள முடிவதில்லையே. அப்போது எதற்காக இந்த மகாளய அமாவாசை தர்ப்பணங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறோம், இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கின்றீர்கள் அப்படின்னா அதை சடங்காக கடமைக்காக செய்கின்றீர்கள். சடங்கு எப்படியாவது பண்ணி முடிச்சிடணும், அதுதான் குடும்பத்துக்கு நல்லது, இந்த மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பண்ணுறீங்க. சடங்குகள் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும் ஒரு கருவியாக பயன்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு நன்மையை செய்யும், இல்லைன்னா அது வெறும் சடங்காகவே இருக்கும். இத்தனை அம்மா மகாளய அமாவாசை நீங்கள் கும்பிட்டுருக்கிறீங்க, அப்போது அதில் என்ன மாற்றத்தை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அனுபவ உண்மை என்ன இருக்கும் இல்லையா? அதை உங்கள் கண்ணை மூடி நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உண்மை உங்களுக்கே தெரியும். பெரிதாக இந்த சடங்குகள் என்பது வந்து மக்களுடைய மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துவதில்லை, சரிங்களா? இப்போ இதே சடங்கை, இதே மகாளய அமாவாசையை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றதை நான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு ஒரு தெளிவும் ஒரு புரிதலும் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த சடங்கை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள் அப்படின்னா அதை என்னுடைய நான் சொல்லக்கூடிய அந்த மனோநிலையிலிருந்து நீங்கள் செய்யுங்க. எதற்காக அந்த மகாளய அமாவாசை அன்றைக்கு மட்டும் பித்ருக்கள் நம்ம பார்க்க வர்றாங்க, அது என்ன அந்த நாள் மட்டும் அப்படின்றதுக்கு உண்டான விளக்கத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி போ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சேனல் என்பது தொடர்ந்து மென்மேலும் வளர வேண்டும், இது பல மக்களை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆத்மார்த்தமான விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதம் ஐம்பது ரூபாய் முதல் உங்கள் சக்திக்கேற்ப நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, சரிங்களா? இப்போது இந்த மகாளய அமாவாசை நாளில் என்ன விசேஷம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு எளிய உதாரணத்திலிருந்து நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? இப்போ எங்கள் தெருவில் ஒரு கிணறு இருக்குங்க, சரியா? அது எப்பவுமே ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் தெருவில் ஒரு கிணறு இருக்குங்க, அந்த கிணறு எப்பவுமே ட்ரையாக தான் இருக்கும், தண்ணியே இருக்காது. மழை பெய்யும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தண்ணி ஊரில் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ட்ரை ஆகிடும். ஆனால் சென்னைக்கு ஒரு புயல் மழைன்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அடைமழை பெஞ்சு எல்லா பக்கம் வெள்ளமாகுது பார்த்தீங்களா, அப்போ மட்டும் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணிங்கிறது வந்து ரொம்ப மேலே வந்துடும். நீங்கள் வந்து கொஞ்சம் வாளியை விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாலே இந்த தண்ணி உங்கள் கைக்கு இருக்கும், அந்த லெவலுக்கு வந்து அந்த தண்ணி ஏறி இருக்கும். மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கீழே போயிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு ட்ரையாக இருக்கும். அப்போது அந்த குறிப்பிட்ட தொடர் மழை, அந்த புயல் மழை பெய்யும் போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல நமக்கு தண்ணி வேணும்னா நாம் வந்து அப்படியே அள்ளி மோந்துக்கிற அளவுக்கு அதனோட அளவு இருக்குது. இது மாதிரி தான் மகாளய அமாவாசை. அதாவதுங்க, மனிதர்கள் நாம் வாழக்கூடிய இந்த பூமி லோகம் அப்படின்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு. ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மலோகம் அப்படின்றதற்கும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு. நம்ம பூமி அலைவரிசைக்கும் அந்த ஆத்மாவினோட அலைவரிசைக்கும் வித்தியாசம் உள்ளது. இந்த வித்தியாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளையும் இந்த முன்னோர்களான அந்த ஆத்மாக்களையும் வந்து பிரிக்கின்றது. புரியுதுங்களா? இந்த அலைவரிசை வித்தியாசம் தான். இப்போ எப்படி நீங்கள் டிவியில் வந்து சன் டிவி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ராஜ் டிவி தெரியாதோ, ராஜ் டிவி பார்க்கும்போது சன் டிவி தெரியாதோ? ஆனால் சன் டிவிக்கு ராஜ் டிவிக்கும் பெருசாக இடைவெளியெல்லாம் கிடையாது, தூரமெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு அலைவரிசை வித்தியாசம் இருக்கு இல்லையா? நீங்கள் எந்த சேனலில் பார்த்துக்கிறீங்களோ அந்த சேனல் என்பது முன்னால் இருக்கும் இல்லையா? சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சேனலும் பார்த்தீங்கன்னா கிறிஸ் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த மகாளய அமாவாசை மாதிரி. எப்படின்னா நம்மளுடைய பூமி அலைவரிசை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக அப்படியே வந்து கொஞ்சம் மேலே ஏறும், கொஞ்சம் கீழே இறங்கும், கொஞ்சம் மேலே ஏறும், கொஞ்சம் கீழே இறங்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி தான் அவர்களுடைய அலைவரிசையும் கூட, ஆத்மலோகத்தின் அலைவரிசை. அப்போது ஒரு பாயிண்ட்ல வந்து என்னென்னா அவர்களுடைய அலைவரிசை நம்ம பூமியின் அலைவரிசைக்கு நெருங்கி வரும்போதோ, இல்லை நம்மளுடைய அலைவரிசை அவர்களுடைய ஆத்மலோகத்தின் அலைவரிசைக்கு சற்றே உயரும் போதோ, அவர்களுக்கும் நமக்கும் உண்டான அந்த இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அப்போது முன்னோர்களுடைய இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வது, பித்ருக்களுடைய இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வது என்பது வந்து ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த பாயிண்ட், அதாவது அவர்களுடைய அலைவரிசை என்பது வந்து பூமிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதும் நம்மளுடைய அப்போது நம்மளுடைய அப்போது நம்மளுடைய டைம் அப்போ நம்மளுடைய டைமென்ஷன் பரிமாணத்திற்குண்டான அலைவரிசைக்கும் அவங்களுடைய பரிமாணத்திற்குண்டான அலைவரிசைக்கும் அந்த இடைவெளிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியது வந்து இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போது மகாளய அமாவாசை கொண்டாடுறவங்கெல்லாம் முன்னோர்களை உணர்ந்து விடுகிறார்களா, அந்த தொடர்பை பெற்று விடுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சரி, அது என்ன மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்மளை பார்க்க வருவாங்க, எங்கிருந்து வர்றாங்க? ஆத்மலோகத்திலிருந்து வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையில் அவர்கள் எங்கிருந்தும் வருவதில்லை, அவங்க பிரயாணமெல்லாம் பண்ணுறது கிடையாது. புரியுதுங்களா? அது வந்து நம்ம தூரம்ன்ற பரிமாணத்திலிருந்து பார்க்கறதுனால நமக்கு அப்படி தோணுது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்ல வேண்டும் என்றால் நாம் வந்து பிரயாணம் பண்ணணும் இல்லையா? இது பூமியினுடைய நேச்சர். ஆனால் ஆத்மாக்கள் அப்படி இல்லை. எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும்னு அவங்க நினைக்கிறாங்களோ, எந்த நிஜத்திற்கு செல்ல வேண்டும் நினைக்கிறாங்களோ, அந்த நிஜத்திற்குன்னு ஒரு அந்த இடத்திற்கு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த இடத்தின் அலைவரிசைக்கு தன் அலைவரிசையை பொருத்தி கொள்ளும் போது அந்த இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். புரியுதுங்களா? அதனால ஆத்மாக்கள் வந்து ஆத்மலோகம் போகிறதுக்கு இங்கிருந்து அப்படியே அவ்வளோ கிலோமீட்டர் போகணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே சுற்றுனீங்கனாலும் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பார்க்குறது பொருளியல் பிரபஞ்சம் மட்டும்தான், அருளியல் பிரபஞ்சம் இல்லை. அருளியல் பிரபஞ்சம்ங்கிறது வேற ஒரு அலைவரிசையில் இருக்குது. அப்போ நமக்கும் அவங்களுக்கும் தூர இடைவெளி கிடையாது, அலைவரிசை இடைவெளி மட்டும்தான். இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் உடம்புலேருந்து உங்களுடைய ஆத்மசக்தி வெளியேறுச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஆத்மலோகத்தில் இருப்பீர்கள். ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும்போது நம்ம ஆத்மசக்தியின் அலைவரிசை என்பது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவே அந்த உடம்பை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது எப்படின்னா, ஒரு பலூனுக்குள்ளே ஒரு காற்று அடைச்சி வச்சு, ஒரு காற்றடிச்சிட்டு இருக்குது சரிங்களா? பலூனுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க, நல்லா ஒரு காற்றடிச்சிட்டு உருட்டி விட்றீங்க. பலூன் எந்த வேகத்தில் உருண்டு போகுதோ அந்த வேகத்தில் தான் காற்று போக முடியும், அந்த பலூனுக்குள்ளே இருக்கிற காற்று. அதுவே அந்த பலூனை உடச்சி பாருங்கள், காற்றோட காற்றை கலந்துச்சுன்னா சல்லுன்னு போயிடுது இல்லையா? அப்போது பலூனுக்குள்ளே இருக்கும்போது அந்த காற்றினுடைய வேகம் ரொம்ப குறைபட்டு மட்டுப்பட்டு தான் இருக்குது. அந்த பலூன்லேருந்து வெடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காற்றோட காற்றை கலக்கும்போது போயிடுது இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய பொருளியல் நிஜம்ங்கிறது. அப்போது நம்ம உடம்புக்குள் இருக்கும் பொழுது, நம்ம பொருளியல் நிஜத்திற்குள் நம்ம மனுஷங்களை வாழும்போது நம்ம அலைவரிசைங்கிறது குறைந்திருக்கும். இதுவே நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய அலைவரிசைங்கிறது வந்து அருளியல் நிஜத்தோட மேட்ச் பண்ணுறதுனால நான் அருளியல் நிஜத்தில் இருக்க மாதிரியான அனுபவத்தை தான் நான் பெறுவேன். அப்போது என்ன ஆகுது, உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி விழுகுது அலைவரிசையில். இந்த அலைவரிசை எப்போ குறையும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி மகாளய அமாவாசை இந்த மாதிரியான நாட்களில் கொஞ்சம் இடைவெளிங்கிறது இருக்கத்தான் செய்யும், பட் குறைவாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு மனுஷனாக இருக்கும்போது ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கிறீங்க, ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கீங்கன்னா அவர்கள் தொடர்பை புரிந்து கொள்கிற அளவுக்கு உங்களோட புலன்கள் தகுதியோடு இருக்கும். இவ்வளோதான் விஷயம். அப்போது உங்களுடைய அலைவரிசை உயர்த்துவது எப்படி, உங்களுக்குள்ள உற்சாகத்தை கொண்டு வர்றது எப்படி, உங்களுக்குள்ள மகிழ்ச்சி நிறைவையும் கொண்டு வர்றது எப்படின்னா, அந்த மகாளய அமாவாசை வந்து ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடுறது, ஒரு ஒரு விழாவாக கொண்டாடுறது. இப்போது வீட்டில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா என் தங்கச்சியை கூப்பிட்றது, என் தங்கச்சி வீட்டுக்காரர், என் தங்கச்சி குழந்தைங்க, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அன்றைக்கி நம்ம படையெல்லாம் வச்சு நம்ம வந்து கும்பிடும்போது நமக்கு ஒரு மன ஒரு ஒரு மனம் அப்படிங்கிறது வந்து லேசாகுது இல்லையா? அப்போது அவர்கள் நம்மை தொடர்பு கொள்வதற்கு கனவு கனவுலையோ இல்லை அது வந்து ஒரு அசரீரியாகவோ இல்லது குறிப்பு கொடுக்கறதுலையோ அவர்கள் கொடுக்கும் அந்த குறிப்பை நாம் புரிந்து கொள்ளும் திறனில் இருப்போம். புரியுதுங்களா? இதுக்குத்தான் மகாளய அமாவாசை. ஆனால் உங்களுக்குள்ள மனநிலையில் எந்த மாற்றமே நிகழல, அதை சடங்க சடங்காக மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தொடர்பும் கிடைக்காது. நீங்கள் வருஷ வருஷம் நீங்கள் அந்த சடங்கை பண்ணிட்டு தான் இருப்பீங்க, பண்ணுறதுக்காக பண்ணுவீங்க, சடங்கை பண்ணணுமேன்னு பண்ணுவீங்க, வேற எந்த மாற்றமும் நிகழாது. இப்போ நீங்கள் இவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து அமாவாசைக்கு பூஜை பண்ணியிருக்கீங்களே, மகாளய அமாவாசைக்கு, மகாளய அமாவாசை அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த தொடர்பை பெற்றுக்கிறீங்களா? அந்த மகாளய அமாவாசை வரும்போது நிறைய கனவுகள் வருமா, குறிப்புகள் வருமா? அதை உணர்ந்து பார்த்துருக்கிறீங்களான்னா இது வெறும் சடங்காகத்தான் செய்யப்படுகிறது. அப்போது எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நீங்கள் அவருக்கு பூஜை செய்யும்போது ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதாவது வந்து இத்தனை பிராமணர்களை வைத்து செய்ய வேண்டும், இத்தனை வேஷ்டி சட்டை எடுக்க வேண்டும், இத்தனை திரி போட்டு தீபத்தில் போடணும், இத்தனை எழு வெத்தலை வேணும், இத்தனை எலுமிச்சம்பழம் வேணும், இத்தனை பாக்கு வேணும்.
அது வந்து ஒரு சடங்கு முறை, அவ்வளோதான். இதெல்லாம் பிரபஞ்ச விதி கிடையாது. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சடங்குன்றது கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ பொருந்தாது. ஆனால் அவங்களும் ஆத்மா தானே. அப்படின்னா நீங்கள் பண்ணுற பூஜையை நம்பி அது ஆத்மாக்கள் கிடையாது. பூஜைகள் ஒரு கருவிகள்னு புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை வந்து சரி, இது எனக்கு இது ஆர்வம் கொடுக்குது சார், எனக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா, உங்களுக்கும் அவர்களுக்கும் நல்ல ஒரு நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கும் வாழ்க்கையில், அவர் உயிரோடு இருந்தபோது உங்களுடைய அன்புக்குரியவர். அப்போது அதையெல்லாம் நினைத்தவாறு, எப்படி ஒரு குடிகாரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதையிலேயே நடந்து போகிறானோ அந்த மாதிரி ஒரு அகபோதை. அகபோதைனா இது வந்து தள்ளாடுற போதை இல்லை, ஒரு ஏகாந்தமான போதை. அவருக்கும் உங்களுக்கும் உண்டான, எப்படி ஒரு காதலனும் காதலியும் வந்து காதலிச்சு பேசிட்டாங்கன்னு சொன்னால், வீட்டில் வந்து அந்த காதலி வந்து அந்த காதல் நினச்சே அப்படியே ஒரு மாதிரி ஒரு அப்படியே ஒரு ஒரு வெக்கப்பட்டுட்டும் சிரிச்சிட்டும் உள்ளுக்குள்ளே தனக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கா பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் நடந்த நல்ல அனுபவங்களை நினைத்து ஒரு ஏகாந்தத்திலும் விசுவாசத்திலும் இருக்கிறது தான் ஒரு ஐடியல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். அதுதான் உங்களுடைய அலைவரிசைக்கும் உய உங்களோட அலைவரிசை உயர்த்தும், உங்களோட மனச்சூழலுக்கும் அதுதான் நல்லது. அவர் என்ன பிரிஞ்சிட்டாரே அப்படின்னு சோகப்படுறதோ, எனக்கு இதில் விட்டுட்டு போயிட்டாரேன்னு சோகப்படுறதோ, இல்லை கடமைக்கு அந்த ச இதை செஞ்சு எப்படியோ அதை முடிச்சிடணும் அப்படிங்கிறதோ, இது உங்களுக்கு பெருசாக நன்மை செய்யாது. சில பேர் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு சாதம் வைப்பாங்க. காகம் சாப்பாடு இருக்குதான்னு அந்த அந்த அவங்களோட ஒட்டுமொத்த சந்தோஷம் அந்த காகம் சாப்பாடு இருக்கிறதுலன்னு போய் வைப்பாங்க. எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு குறைஞ்சிரும். அப்போ அந்த விழாவை கொண்டதுக்கு கொண்டாடினதுக்கு உண்டான ஒரு பலனே கிடைக்காது. உங்கள் அன்புக்குரியவர்கள்ங்க, அவங்க எப்படி இருந்தாலும் வழிகாட்டுவாங்க. நீங்கள் இறந்தால் அவங்களுக்கு வழிகாட்ட மாட்டீங்களா? உங்கள் குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ வழிகாட்டுவீங்கள்ல, ஆசீர்வாதம் பண்ணுவீங்கள்ல. அப்போ அது மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த சடங்குகளுக்கு ஒரு சிக்கிட்டீங்கன்னா அது கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அப்போது நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த சடங்கை செய்யும்போது எந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடியுமோ உங்கள் சக்திக்குட்பட்டு அந்த அளவுக்கு செய்யுங்க. திருப்தியாக மனநிறைவாக அந்த விசுவாசத்துடன் ஏகாந்தத்துடன் அந்த அவருக்கும் உங்களுக்கும் உண்டான நினைவுகள்லேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுப்பை பற்ற வைக்கிறீங்க, இல்லைன்னா சாமானை வாங்கிட்டு வர்றீங்க, நீங்கள் எந்த பொரியல் பண்ணணுமோ அவருக்கு பிடிச்ச பொரியல் பண்ணணுமா, பிடிச்ச ஸ்வீட் வைக்கணுமா, எல்லாம் வச்சு அழகாக நீட்டாக பொட்டு வைக்கணுமா பொட்டு வைங்க, பூ வைக்கணுமா பூ வைங்க. விச்சவர் உங்களோட கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி எது எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்ருக்கீங்கன்னா நீட்டாக அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஊதுபத்தி பற்றிட்டு இருக்கட்டும், அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கட்டும், நல்ல பூ மாலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும். ஒரு புடவை வேணும்னா புடவை எடுத்துக்கோங்க. அது பின்னால் யாராவது ஒருத்தருக்கு ஒரு தானம் கொடுக்குறதா இருந்தால் தானம் கொடுக்கலாம். சாப்பாடெல்லாம் போட்டு அவர்களுடைய பெருமையை நல்ல அவர் வாழ்ந்தபோது இருந்த நல்ல குணம் இருக்கும் பார்த்தீங்களா? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பாடாக சாப்பாடு போடாமல் அனுப்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல உயரிய குணம் இருந்திருக்கலாம் அவர் இறந்தவருக்கு. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான நற்பண்புகளை நீங்கள் அவர்கிட்ட பேசும்போது தான் வந்து என்னென்னா, அவரை பற்றி நினைக்கிறீங்க, அவரை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறீங்க, சடங்க சடங்காக செய்யாமல் அதை ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு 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 அனுபவமாக மாற்றுறீங்க இல்லையா? இங்கே தான் இப்படி பண்ணால் தான் அந்த தொடர்பு, அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் திறன் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா சடங்காக மட்டும்தான் இருக்கும். இந்த மகாளய அமாவாசை போணுச்சுன்னா அடுத்த ம மகாளய அமாவாசை வரும், அதுக்கு அடுத்தது வரும், இப்படி வந்துட்டு தான் இருக்கும். அது நீங்களும் யூடியூப்பில் பார்ப்பீங்க, அந்த மகாளய அமாவாசை பூஜையை எப்படி செய்வது, இந்த சடங்கை என்ன செய்வது, இந்த சடங்கு செய்தால் என்ன நன்மைன்னு.
என்ன நன்மைன்னு உங்கள் அகச்சூழலை கேளுங்கள். <clears throat> உங்கள் அகச்சூழலுக்கு தெரியும் அது நன்மையா இல்லையான்னு. நீங்கள் பண்ணும்போது உங்களுக்குள்ள உற்சாகமான மனநிலை பிறந்திருந்தது, ஒரு ஏகாந்தமான மனநிலை பிறந்திருந்ததுன்னா நன்மை, இல்லைன்னா சுமார். அப்போ அதை நன்மையை மாற்றணுமா சுமாராகவே வச்சுக்கணுமாங்கிறது வந்து உங்களோட மனச்சூழல் தான் முடிவு பண்ணுது. புரியுதுங்களா? இப்படி பண்ணீங்கன்னா அவருடைய தொடர்பை எந்த நேரத்தில் பெற வேண்டுமோ, <clears throat> எப்போது பெற வேண்டுமோ அப்போது பெரும் தகுதியில் இருப்பீர்கள். அவங்க வந்து மகாளய அமாவாசைன்னு வந்துட்டாலே ஒரு தொடர்பை அவர்கள் கொடுக்க வேண்டும்ன்ற அவசியம் கூட கிடையாது. உங்களுக்கு அவர்கள் தொடர்பை தர வேண்டியது அவசியம்னா கட்டாயம் தந்துடுவாங்க. ஏன்னா உங்களுடைய விதி நிர்ணயம்னு ஒன்று இருக்குது. அந்த விதி நிர்ணயத்திற்கு முரண்பாடாக அந்த தொடர்பு இருக்கும்னா அதை செய்ய மாட்டார்கள். அனாவசியம்னா செய்ய மாட்டார்கள். இல்லை, இந்த மகாளய அமாவாசை பூஜையை செய்வதன் மூலமாகவே உங்கள் விதி நிர்ணயத்தில் இப்போ எந்த தெய்வத்தால், இப்போ ஆஞ்சநேயரோ நரசிங்க பெருமாளோ இல்லை காலபைரவரோ அவர்கள் தான் உங்களுக்கு காக்கும் கருப்பண்ண சுவாமியோ இவர்களெல்லாம் தான் இப்போ உதவ வேண்டும்னு சொன்னால் அவர்களுடைய தொடர்பை பெறுவதற்கு இந்த பண்டிகைகளும் கூட ஒரு கருவியாக பயன்படும். அவர்கள் அமைதி காப்பார்கள். ஓகே, கருப்புசாமி ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு பின்னாடி இருப்பாங்க. அவங்களுடைய டேர்ன் எப்போ வருதோ அப்போ அதற்குரிய தகுதி கொடுப்பாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒப்பந்தமே இருக்கும். இறந்ததுக்கு பிறகு முழுவதுமாக வழிகாட்டணும் அப்படிங்கும்போது முழு முதலாக வழிகாட்டவும் செய்வார்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அக்ரிமெண்ட் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் கூட நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும், உற்சாகமான மனச்சூழலில் இருக்கணும். புரியுதுங்களா? இந்த சடங்கை இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எது கிடைக்குதோ இல்லையோ ஆத்ம திருப்தின்னு ஒன்று கிடைக்கும். ஏன்னா அவர்களை நினைத்து நீங்கள் விசுவாசித்தீர்கள், அவர்களை நினைத்து ஒரு ஏகாந்தத்தை உங்களுக்குள்ள உருவாக்குனீங்க, அவர்களை பற்றிய நற்கருத்துக்களை நீங்கள் மக்கள்கிட்ட சொன்னீங்க. அதை கேட்கின்ற அந்த ஆன்மாவும் சந்தோஷப்படும், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. அது பூஜை எப்படி இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வெத்தலை, ஒரே ஒரு பாக்கு, ஒரே ஒரு பூவு, ஒரே ஒரு லட்டு, இவ்வளோதான் இருக்குது, ஒரு டம்ளர் தண்ணி போதுமானது. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க பசியோடு இருப்பாங்க, பசிக்கிறதுனால தான் நம்ம வந்து அதை கொடுத்தோம்னா தான் அந்த எள், தண்ணி, அரிசி இதெல்லாம் போட்டு பண்ணோம்னா தான் அவங்களுடைய திருப்தி அடையும்னு. அதாவதுங்க, நீங்கள் கொடுக்குற பொருட்கள்லையும் அவங்க அந்த அதில் இருக்கக்கூடிய சக்தியை கிரகித்து கொள்ள முடியும். இல்லைனாலும் அவங்க எக்ஸிஸ்டன்லேருந்து எக்ஸிஸ்டன்ஸ்லேருந்து பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாகவே எடுத்துக்குவாங்க. ஆத்மாக்களுக்கு நீங்கள் கொடுக்குற சாப்பாட்டை நம்பி இல்லை அப்படின்னா எல்லா மதத்துலேயும் சாப்பாடு போடணும் ஆன்மாக்களுக்கு. நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு மதத்தில் இல்லை. போடலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் அவர்கள் அதை நம்பி மட்டுமே இல்லைன்னு சொல்ல வரேன் நான். புரியுதுங்களா? அதனால் அவங்க பசியோடு இருப்பாங்கன்னு நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு போயிட்டு நீங்கள் அப்படி அவங்களுக்கு பசியாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஆத்மார்த்தமாக இதயத்தை நீங்கள் வந்து நிரப்புங்கள். வயிற்று நிரப்புறதை காட்டிலும் இதயத்தை நிரப்புங்கள்னு தான் சொல்லுவேன் நான். சரியா? உங்களோட மனச்செழுமையும் உங்களுடைய விசுவாசமான இந்த இதயமும் இந்த ரெண்டும் இந்த வருஷத்தினுடைய மகாளய அமாவாசை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக ஆகட்டும். இப்படி ஒரு பூஜையை நான் திருப்தியாக பண்ணதே இல்லைப்பா, இப்படி இப்படி நான் வந்து மெல்ல நிதானமாக நிறுத்தி ரொம்ப பிடிச்சி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பூஜை பண்ணேன்ப்பா அப்படின்னு திருப்தி அடைகிறீங்க பார்த்தீங்களா? அந்த திருப்தி தான் அந்த மகாளய அமாவாசையில் முன்னோர்கள் திருப்தி அடைந்தார்களா என்பதற்குண்டான சான்று. நீங்கள் குழப்பமாக இருக்கீங்கன்னா அவங்களும் குழப்பம்தான். உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அவங்களுக்கும் திருப்தி இல்லை தான். அப்போது நீங்கள் உங்களுக்குள்ள என்ன க்ரியேட் பண்ணுறீங்களோ அதில் கவனம் செலுத்துங்க. அது நேர்மறையாக இருக்கட்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் உண்டு. ஏன்னா அப்போவே நீங்கள் ஒரு நேர்மறையான அகச்சூழலை க்ரியேட் பண்ணிட்டீங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் அவர்கள் எப்போதும் உங்களை விட்டு பிரிவதில்லை. அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அலைவரிசை வித்தியாசம் மட்டும்தான். அந்த இடைவெளியும் என்பதும் கூட என்னன்னு சொன்னால், நீங்கள் மனிதராக உங்கள் விதி நிர்ணயத்தில் இந்த பூமியில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஒழிய அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்றெல்லாம் கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய அலைவரிசையிலிருந்து ஒரு நான்கு மடங்கு உங்களுடைய அலைவரிசை முன்னேறிச்சுன்னு சொன்னால் அவர்களை நீங்கள் நான் எப்படி பேசிகிட்டு இருக்கிறோமோ வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் டெலபேத்திக்கா அது வேற ஒரு கம்யூனிகேஷன், பட் பாசிபிள். அப்போது நீங்கள் நினச்சி நீங்கள் டெலபேத்திக்காக கம்யூனிகேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த மெசேஜ் வருதுன்னு சொன்னால் உங்களுக்கு அவருக்கும் அந்த பிரிவுன்றதே போயிடும். என்ன பிரிவுன்ற ஒரு நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் அந்த நாடகத்தை மதிங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவர்களுக்கும் உங்களுக்கும் எப்பவுமே பிரிவு கிடையாது. அந்த ஆன்மா இப்போதும் உயிரோடு தான் இருக்கின்றது. அது எப்போதும் உயிரோடே இருக்கும். ஆத்மாவுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அது என்னைக்கும் இருப்பு மட்டும்தான். எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய குவாலிட்டி, டு எக்ஸிஸ்ட். அதுக்கு வந்து நான் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்றது கிடையாது. புரியுதுங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவையும் புரிதலையும் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்ததுன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். சடங்குகள் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் உங்களுக்கு இதில் நான் கொடுத்துருப்பேன் லிங்கை. நீங்கள் அதை பாருங்கள். அந்த சடங்குகள்ன்ற பிளேலிஸ்ட்டில் இந்த சடங்குகளை பற்றி நிறைய விஷயங்களும் சொல்லி கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஆன்மீகம் சம்மந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் இருக்குது, நிறைய மனசுக்குள்ள வே வேதனைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் எனக்கு தெளிவில்லாமல் இருக்குது, அதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங்கிறது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு புக் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.